வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொறுமொறுன்னு கம்பு தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கம்பு தோசை உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். அதுக்கு சூப்பரான ஒரு வெங்காய சட்னி. இந்த தோசை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். நிறைய இரும்பு சத்து, நார் சத்து எல்லாமே நிறைய இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த கம்பு தோசையும் வெங்காய சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளருக்கு கம்பு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு டம்ளர் கம்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2 டம்ளருக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பாரம்பரிய அரிசி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை மட்டை அரிசி இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளருக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா 4-5 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எப்பயும் இட்லிக்கு ஆட்டுற மாதிரி தனித்தனியாகவே போட்டுக்கலாம். நான் வந்து கூட போட்டிருக்கிறதுனால உளுந்தை வந்து தனியாக எப்பயும் நம்ம பொங்க பொங்க ஆட்டுவோம் இல்லையா, அது மாதிரி ஆட்டிட்டு அதுக்கப்புறமா அரிசியும் கம்பையும் சேர்த்து ஆட்டி இட்லிக்கு நம்ம நார்மலாக உள்ள இட்லிக்கு எப்படி கரைச்சி வைப்போமோ அதே மாதிரி உப்பு போட்டு கரைச்சிட்டு 8 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு ஆட்டி நல்லா ஒரு நாள் நைட் வந்து நல்லா புளிக்க விட்டுட்டேன். முக்கால் டப்பா கிட்ட இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வந்துருச்சு. பக்கையிலே தெரியும், நல்லா மேலே பபிள்ஸோட சூப்பராக இருக்குது. நல்லா புளிச்சிருச்சு. இட்லி, தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாமே ஊற்றலாம், நல்லா வரும். நான் வந்து இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் வந்து நல்லா சூடாகட்டும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும், கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான், எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 3 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா உங்களோட விருப்பம் தான். வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வெறும் வரமிளகாவும் சேர்க்கலாம். நான் வந்து பச்சை மிளகா கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் வரமிளகா ஒரு 3 சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பம் தான், எது பிடிக்குமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரணும், கருக விட்டுறக்கூடாது. அதே சமயம் நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இல்லை நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திடலாம். கலந்து விட்டுட்டு ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி அரைச்சி கொண்டு வந்துட்டு இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இது வந்து தண்ணியாகவும் வச்சுக்கலாம், இல்லை இதோட கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை கொட்டிடலாம். அதோட இப்போ பாருங்கள், மாவு வந்து தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. தோசை ஊற்றிடலாம். அந்த தோசை ஊற்றும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். இந்த வாசனையே எல்லாரையும் சாப்பிட வந்து கூப்பிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த தோசை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த மாதிரி கம்பு வச்சு இட்லி தோசை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு ஓரமாக இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி கரண்டியை வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாகவே வேகும். ரெண்டாவது நல்ல ரோஸ்ட் ஆகி வரும். நார்மல் தோசை மாதிரியே நம்ம ஊற்றலாம். எவ்வளோ தூரம் மெல்லிசாக ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். கம்பில் பார்த்திங்கன்னா நிறைய இரும்பு சத்து, நார் சத்துக்கள் இருக்குது. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் இந்த தோசை ஊற்றும் போதே அதோட வாசனையே இன்னும் 2 தோசை சாப்பிட தோணும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இன்னும் 2 தோசை எக்ஸ்ட்ரா கேட்டு சாப்பிடுவாங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும் இந்த கம்பு தோசை. கம்பங்கள் குடிக்கிறதுக்கே நல்லாயிருக்கும். அதிலே நம்ம இட்லி தோசை பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வருது. எடுத்துடலாம். மீடியமாக வச்சிங்கன்னா இன்னும் கூட நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். பாருங்கள், கலர் எப்படி வந்திருக்கு. நார்மல் தோசை மாதிரியே தான் இருக்கும். அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இதை எப்போ எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். பொதுவாக நான்ஸ்டிக்கில் ஊற்றுறத விட இந்த மாதிரி கல் தோசையில், அதாவது இந்த மாதிரி கல்லில் ஊற்றுங்க, சூப்பராக வரும் தோசை. இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு. நான் வந்து நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டேன். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். அது வந்து நம்ம அப்படியே சுருட்டிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தோசை சுட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக கம்பு தோசை நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு வாசனையோட. அதுக்கு சூப்பரான வெங்காய சட்னி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். டயபெட்டிக்காக இருக்கிறவங்க காலையிலே நைட்டுக்கும் தாராளமாக இந்த தோசை எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு லோ கிளைசமிக் தான். அதாவது குளுக்கோஸ் லெவல் வந்து ரொம்ப லேட்டாக தான் ஏறும். அதனால் இது வந்து டயபெட்டிக்காக இருக்கிறவங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பெஸ்ட்டான தோசை வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த தோசை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இரும்பு சத்து நிறைய இருக்குது, நார் சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.